இன்றைக்கி என்னுடைய பிறந்தநாள். அவங்க வந்து நேற்று நைட்டே வந்து ஃபோன் பண்ணி பன்னெண்டு மணிக்கு வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு. பன்னெண்டு மணிக்கு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஒன்று பதினேழுக்கு வந்து இதுவாகிட்டாங்க. அதாவது இந்த உயரத்தில் பிறந்தவ யாருமே வந்து வெறுப்பு தான் வருவாங்க. ஆனால் என்னை வந்து அவ்வளோ பாசமாகவும் அன்பாகவும் இன்றைக்கி ஒரு குழந்தை, அது அப்போ குழந்தையில எப்படி என்னை வந்து வளர்த்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் ஓப்பன் சர்ஜரி பண்ணது. அந்த வலி அவங்களால தாங்க முடியல. டெய்லி ஓ வலி வலிக்குன்னு சொல்லுவாங்க, எரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இனிமேல் அடுத்த வாட்டி பார்த்திங்கன்னா பிறந்த நாளில் அவங்க நினைவு நாள், நான் பிறந்த நாளை கொண்டாடுறதா நினைவு நாளை கொண்டாடுறதா? அதாவது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் ஓப்பன் சர்ஜரி பண்ணது. நல்லா இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் முன்னாடி வந்து கொஞ்சம் ஏற்கனவே வந்து இது பண்ணாங்களே, ஆப்ரேஷன் பண்ணாங்களே, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நாலு இடத்துல வந்து பிளாக் இருந்தது. அதனால் நாலு ஸ்டண்ட் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா வயசு வந்து அவங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு மேலே ஆச்சு. அதனால் வந்து சில பேர் நான் ரெண்டு மூணு டாக்டர் வந்து கேட்டேன். அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வயசு கொஞ்சம் இது தாண்டிச்சு, அதே மாதிரி உடம்பும் கொஞ்சம் நல்லா இதுவாக வரணும் இருக்கணும், அப்போ தான் அந்த நாலு ஸ்டண்ட் வைக்கிறதுக்கு ஒரு உடம்பு தாங்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே நம்ம மாத்திரையிலே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே அதுக்கு உண்டான முயற்சிலாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்களால அந்த வலி அவங்களால தாங்க முடியல. அதுக்கப்புறம் போய்ட்டு மறுபடியும் போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்து என்ன பண்ணுவாங்க, சரி அந்த மாத்திரையில் அப்படியே நாங்கள் கொடுக்குற மாத்திரை இதை சாப்பிடுங்க, கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அம்மாவுக்கு வலி வந்து தாங்க முடியல. டெய்லி ஓ வலி வலிக்குன்னு சொல்லுவாங்க, எரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு சரி நம்ம நாலு ஸ்டண்டு வைக்க முடியலனா கூட ஒரு ஸ்டண்டாவது வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் எல்லாமே ஆலோசனை பண்ணி டாக்டர் ஆலோசனை பண்ணி நம்ம இந்த வாரம் பண்ணிடலாம் அப்படின்றதான் ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் ஆனால் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு இதுவாகிடுச்சு. நான் அப்போயே நான் பார்த்திங்கன்னா வெளியூரில் மாட்டிக்கிட்டேன், ப்ரோக்ராமுக்காக நான் வெளியூர் போயிட்டேன். அப்போ தான் சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி நீ வந்து ஹாஸ்பிட்டலில், ஏன்னா தங்கச்சிங்களாம் இருக்காங்க, தங்கச்சி மச்சான்லாம் இருக்காங்க, நீ ஹாஸ்பிட்டலில் போய் சேரு, நான் கூட வந்துடுறேன் அப்படின்னா கேட்கல அவங்க. இல்லை இல்லை நீ வா, நான் நீ வந்த பிறகு நான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னுடைய பிறந்தநாள். அவங்க வந்து நேற்று நைட்டே வந்து ஃபோன் பண்ணி பன்னெண்டு மணிக்கு வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு அப்பயும் அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த வலியோடு தான் சொன்னாங்க. சரி அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த டானிக்கு, அந்த சிரப்பு, அந்த இதய வலி மாத்திரை போட்டால் ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கும் அப்படி தான் நினச்சேன். எப்பவுமே அப்படி வரும் டெய்லி, அந்த ஆனால் இது அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஒன்று பதினேழுக்கு வந்து இதுவாகிட்டாங்க.
எனக்கு அது கேட்டவுடனே எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு
அம்மானாலே எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு உங்க அம்மா எவ்வளோ ஸ்பெஷல்?
எனக்கு வந்து அம்மானா அதை என்ன சொல்கிறது, அவங்க தான் என்னுடைய வாழ்க்கைக்கு பேஸ்மெண்ட்டு, வழிகாட்டி அவங்க தான். அவங்க தான் என்னுடைய வாழ்க்கை வந்து எப்படி எப்படிலாம் இருக்கணும், எப்படி எப்படிலாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு அவங்க தான் வந்து தெய்வம். அவங்க தான் வந்து என்னுடைய இது வந்து அவங்க தான் இது பண்ணுவாங்க. இப்போ அவங்க எல்லாமே அவங்க தான் எனக்கு பலம். நான் சினிமா துறையாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எது இருந்தாலும் எங்கள் வந்து எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு வந்து அப்படி வந்து இது பண்ணுவாங்க. இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், ஃபேமிலி இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்றது எல்லாமே அவங்க தான் எனக்கு இது பண்ணாங்க. இப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நடுக்காட்டில் விட்ட மாதிரி இருக்குது எனக்கு. அவங்க தான் எல்லாமே எனக்கு. அம்மா தான் எ- எல்லாருக்கும் அம்மா தான். ஆனால் இருந்தாலும் இவங்க வந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. இவங்க போனதுலேருந்து எனக்கு ஒன்றுமே இதுவாக இருக்குது.
இப்போ ஒரு அம்மா ஒரு குழந்தையா ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் எட்டு வயசு வரைக்கும் வளர்ப்பாங்க. உங்களை கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே ஒரு குழந்தையாவே நினச்சி தான் வளர்த்துருப்பாங்க. அது எப்படி?
கண்டிப்பாக இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் குழந்தை தான். அதாவது வந்து அதாவது இந்த உயரத்தில் பிறந்தவ யாருமே வந்து வெறுப்பு தான் வருவாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி பிறந்தாலே வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் என்னை வந்து அவ்வளோ பாசமாகவும் அன்பாகவும் இன்றைக்கி ஒரு குழந்தை, அது அப்போ குழந்தையில எப்படி என்னை வந்து வ- ஒரு ஏழு வயசு பத்து வயசில் அஞ்சு வயசில் எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து இது பண்ணுறாங்க. என்னையும் பார்த்துக்கிறாங்க, எங்கள் பசங்களையும் பார்த்துக்கிறாங்க, என் அக்கா தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் எல்லாமே பாசமாக தான் இருப்பாங்க. எங்கள் எங்கள் குடும்பத்துடைய இதுவே அவங்க தான், அவங்க தான் பேஸ்மெண்ட் அவங்களே. இப்போ எல்லாம் போன உடனே ஒன்றுமே புரியல எனக்கு, என்னடா அப்படின்னு எனக்கு ஒன்றுமே. குழந்தை இப்படி பிறந்துச்சு, சரி நான் நம்ம வந்து அரவணைப்பு இல்லாமல் இப்போ நான் எப்படி இது பண்ணுவேன். ஆனால் வருத்தப்பட்டாங்க, ஸ்டார்டிங்கில் வந்து வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து நம்ம குழந்தை நம்ம எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எப்பவுமே ஒரு அன்பாக பாசமாக தான் இருப்பேன். அவங்களும் நான் விட மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலை எந்த கஷ்டம்னாலும் அவங்கள கஷ்டம் இல்லாமல் அவங்கள நான் பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி என்னையும் கஷ்டம் இல்லாமல் தான் அவங்களும் பார்த்துக்கிட்டாங்க.
நேற்று வரைக்கும் இருந்த அம்மா இன்னைக்கு இல்லைங்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு? எவ்வளோ சோகம்?
அ- அது அளவில்லை சார், அவ்வளோ இல்லை. எனக்கு வந்து என்ன இதுக்கப்புறம் நான் எப்படி அஹ், என்ன சொல்கிறது, எப்படி நான் இப்போ எ- வ- இது எது எது ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா அவங்கள கேட்டுக்கிட்டு தான் நான் செய்வேன் எந்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ வந்து நான் யாருக்கிட்ட கேட்குறது, என்ன பண்ணுறது, அது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. அது எப்படின்னு தெரில எனக்கு. இனிமேல் இனிமேல் பார்க்க முடியாது.
முடியாது.
இனிமேல் ஏதாவது ஒன்று நான் யார் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் எல்லாமே பண்ணுவேன். இப்போ அது எப்படி இதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுடைய தெய்வமாக தெய்வமாக ஆயிட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து அஹ், ஒ- அவங்களுடைய ஆன்மா வந்து அது எப்படி தெய்வம் எப்படி சொல்லுமோ அப்படி தான் அவங்க சொல்லணும்.
ம். உங்க உங்க பிள்ளைகளை அவங்க எந்த அளவுக்கு பாசமா வச்சு?
அவங்களும் ஐயோ இப்போ டபுள் மடங்கு என் என்னை விட அவங்களுக்கு டபுள். அப்போ பசங்க தான், பேரன் பேத்து தான்.
ம்.
அப்படி அதுங்களும் விடாது, எல்லாமே அவ்வளோ விடாம அம்மா அம்மா அவங்கள அம்மான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆயான்னு கூ- கூப்பிட மாட்டாங்க என் பசங்களை.
ம்.
அம்மா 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 அப்படின்னாங்க, அவங்களும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி இது ப- இது பண்ணுவாங்க. கஷ்டம்தான் கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ம்.
அவங்க எப்பவுமே அவங்க சவுண்டோட ஒரு இதோட அவங்க அவங்க இருந்தாலே ஒரு கம்பீரம் தான். அவங்க இருந்தாலே ஒரு இதுதான். ஒரு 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 வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாலே ஒரு எல்லாருமே ஒரு ஒரு அந்த ஒரு பயம் அந்த இது இருக்கு இல்லையா, அது எல்லாமே இதுதான். கொஞ்சம் கஷ்டம்தான்.
இறுதியா ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உண்மையிலே சொல்கிறேன், அவங்களுடைய ஆன்மா தான் எங்களை வழி நடத்தணும். அவங்க நினைவு தான் எப்பயுமே அவங்க தான். அதாவது பாருங்கள், அவ என்னுடைய பிறந்தநாளை வந்து இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் இது மாதிரி கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. உண்மையிலேயே எங்களை வழி நடத்துறது எங்கள் அம்மா தான் நடத்தணும். அவங்க தெய்வமாக ஆகிட்டாங்க, அவங்க தான் நடத்தணும்.
ம்.
அவங்க அவங்க மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பேரை சொல்லி நாங்கள் இனிமேல் அப்படி தான் போவோம்.
இனிமேல் இந்த பிறந்த நாள் உங்களுக்கு இரண்டு இதா இருக்கும். இனிமேல் அம்மாவோட நினைவு நாள் இந்த பிறந்த நாள் அப்படிங்கிற மாரி ஒரு
அதுதான் எனக்கு அது. அதுவும் பாருங்கள், ஒரு பிறந்தநாள் ஒரு மகனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த மாதிரி ம அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதமே எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இல்லை எப்படின்னு எனக்கு இது எப்படின்னு நான் எடுத்துக்கிட்டுன்னே தெரில எனக்கு.
ம். ஆ. பிறந்தப்ப கூட இருந்த மாரி, இப்ப பிறந்த நாள்லயுமே அவங்க எப்பவுமே உன் கூட தான் இருக்
ஆ ஆமாம், இனிமேல் அடுத்த வாட்டி பார்த்திங்கன்னா பிறந்த நாளில் அவங்க நினைவு நாள், நான் பிறந்த நாளை கொண்டாடுறதா நினைவு நாளை கொண்டாடுறதா, ஆண்டவன் எப்படி என்னை சிக்கலாகிட்டான் பாருங்க.
ஆ. ம்.
ஆனால் அவங்களுடைய ஆசீர்வாதம் வாழ்த்துட்டு போயிருக்காங்க. அந்த ஆசீர்வாதம் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
நன்றி.